ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ஆறாவது பாடம் பார்த்தீங்கன்னா தகவல் செயலாக்கம் பயிற்சி ஆறு புள்ளி ஒன்றில் ரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ரெண்டாவது கொஷின் பாருங்கள். தானியங்கி பணம் வழங்கும் இயந்திரம் மூலம் வங்கி கணக்கிலிருந்து பணம் எடுக்கும் படிநிலைகள் கீழே படத்தில் விளக்கப்பட்டுள்ளது. அதற்கு தகுந்தவாறு செயல் வழி படம் உருவாக்குகன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஏழு கொடுத்துருப்பாங்க இந்த நம்பரு, அதுக்கப்புறம் படம் கொடுத்துருப்பாங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரி எழுதி சொல்லியிருப்பாங்க. அதனால நான் படம் வரையில எழுதியிருக்கிறது மட்டும் எழுதியிருக்கேன், புரிஞ்சுதுங்களா? அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், தானியங்கி பணம் வழங்கும் இயந்திரம் மூலம் பணம் எடுக்கும் அட்டையை சொருகவும். ரெண்டாவது தேவையான மொழியை லாங்குவேஜ் தேர்ந்தெடுக்கவும். மூணாவது தேவைப்படும் பண பரிவர்த்தனை டிரான்சாக்ஷன் வகையினை தேர்ந்தெடுக்கவும். நாலாவது வங்கி கணக்கு வகையினை அக்கௌண்ட் டைப் தேர்ந்தெடுக்கவும். அஞ்சாவது அடையாள எண்ணை பதிவு செய்யவும். ஆறாவது பாருங்கள், தேவையான தொகையினை பதிவிடவும். ஏழாவது பணத்தை எடுத்துக்கொள்ளவும். அப்போ இதுக்கு செயல் வழிப்படம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தொடக்கம், அதுக்கப்புறம் முடிவு. அப்படி இல்லைன்னா ஆ ஆரம்பம் இறுதின்னு வரோம். நம்ம தொடக்கம்னு எழுதிக்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி வட்ட வடிவில் தான் வரும். அப்போ தொடக்கம் தொடக்கம். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஏடிஎம் கார்டு ஐ சொருகவும். இது செவ்வகம் சாய் செவ்வகம் மாதிரி வரும். அதுக்கப்புறம் எல்லாமே செவ்வக வடிவில் வரைஞ்சிட்டு நம்ம எல்லாமே வந்து பாருங்கள். மொழியை தேர்ந்தெடுக்கவும் தேர்ந்தெடுக்கவும். அதுக்கப்புறம் பண எடுத்தலை தேர்ந்தெடுக்கவும் பண எடுத்தலை தேர்ந்தெடுக்கவும். அடுத்தது சேமிப்பை பை தேர்ந்தெடுக்கவும். அதுக்கப்புறம் அடையாள எண்ணை பதிவிடவும். அதுக்கப்புறம் தேவையான தொகையை பதிவிடவும். அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா பணத்தை எடுத்து கொள்ளவும் பணத்தை எடுத்து கொள்ளவும். அப்போ கடைசியில் வரும்போது ஸோ சாய் செவ்வகம் மாதிரி போடணும். அதுக்கப்புறம் கடைசியாக முடிஞ்சிச்சு இல்லை, அதனால் முடிவு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இதுக்கு செயல் வழி படம் இப்படி தான் வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ரெண்டாவதுக்கு ஆன்சர்.